வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைக்கி நம்ம என்ன சிந்திக்க இருக்கோம் அப்படின்னா மகிழ்ச்சி. மகிழ்ச்சி அப்படின்னா என்ன? மகிழ்ச்சியை அழகாக சொல்லுவாங்க. இந்த மனித பிறவியின் நோக்கமே, மனித பிறவி நம்ம எடுத்ததே மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு தான் அப்படின்னு. அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது நமக்குள்ளே முழுமையாக இருக்கா அப்படின்னா எப்படி இருக்குது? Question mark. ஏன்னா நம்மக்கிட்ட இல்லாத ஒன்று, அதாவது மற்றவங்க கிட்ட இருக்கிறத தான் நம்மக்கிட்ட இல்லையே இல்லையே இல்லையேன்னு நம்ம என்ன பண்ணிகிட்ருக்குறோம், தேடிட்டே இருக்கோம். ஏன்னா எந்த ஒரு விஷயம் நம்மக்கிட்ட கிடைக்கலையோ அந்த இல்லாத ஒரு நிகழ்வை தேடி நம்ம போகிறனால தான் நமக்குள்ள துன்ப நிகழ்வுகள் வருது. இப்போ துன்பம் அப்படின்னா மகிழ்ச்சி இல்லாத நிலை மட்டும் இல்லை, நம்மளோட பதிவுகள் காரணமாகவும் துன்பம் வரலாம். ஆனால் அதை எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணுறோன்னா மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிறது கிடையாது. அதுதான் நம்ம பண்ணுற ஒரு பெரிய மைனஸ். நமக்குள்ளே இருக்கிற உன்னில் இருக்கும் இறைவனை தேடு அப்படிம்பாங்க. இப்போ நமக்குள்ளே இருக்கிறது என்னெல்லாம் இருக்குது, பிரபஞ்சத்தோட தன்மை அத்தனையும் நீக்கமற முழுமையாக நமக்குள்ளே நிறைஞ்சிருக்கு இல்லையா? அப்போ என்கிட்ட அது இல்லை இது இல்லை, ஏன் அது ஏன் நம்ம இல்லைன்னு சொல்லணும்? எனக்குள்ளே எல்லாமே நிறைவாக இருக்கிறது, நான் பூரணமாக முழுமையாக நம்ம இருக்கோம் அப்படிங்கிற நிலையை எப்போ நம்ம உணர்ந்து நம்ம செயல்படுறோமோ அப்போ நமக்குள்ளே மகிழ்ச்சி அப்படிங்கிறது தானாக வந்துடும். எனக்குள்ளே இருக்கிற எல்லாமே நிறைவாக இருக்குது, இறைநிலை எல்லாத்துலேயும் என்னை நிறைச்சிருக்கு, நான் பரிபூர்ணமாக முழுமையான நிலையில் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு எப்போ சொல்கிறோமோ அதுதான் மகிழ்ச்சி, அதுதான் மன நிறைவுன்னு சொல்கிறார். அந்த மன நிறைவு எப்போ வருமோ அப்போ தான் மகிழ்ச்சிங்கிறது நமக்குள்ளே இருக்கும். எல்லாத்துலேயுமே நான் பூரணமாக இருக்கேன், எதுலேயுமே எனக்கு எந்த குறைபாடும் இல்லை அப்படிங்கிற நிலை நமக்குள்ளே வரணும். அந்த நிலை வரலைனாலும் நம்ம அதை உண்டு பண்ணணும். எப்படி உண்டு பண்ணணும் அப்படின்னா நம்மளோட இந்த பயிற்சி முறையில் தான். ஏன் அப்படின்னா இந்த குரு, நமக்கு கிடச்சிருக்க குரு அப்படிங்கிறவர் சாதாரணமானவர் கிடையாது. தன்னை முழுமையாக ஒவ்வொரு நிகழ்வுலையும் பயிற்சிகள்லையும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்தவர். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் அந்த நிறைவுங்கிறது அவருக்கு கிடைச்சனால தான் நம்ம அவ்வளோ பேரும் இன்றைக்கி பலன் அடைகிறோம் இல்லையா? அந்த நிலையை நோக்கி நம்ம பயணிக்கணும்னா நம்ம முழுமையாக இருக்கோம். அந்த பயிற்சி முறைகளை நான் சரியாக பண்ணி அந்த நிலையில் நான் மனம் ஒடுங்கி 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 என்னோடய பதிவுகளை நான் மாற்றி அந்த துன்ப நிகழ்வுகளை மாற்றி என் மனசை ஒருமுகப்படுத்தி நான் நிறைவான முறையில் என்னோடய வாழ்க்கையை நகர்த்திக் கொள்வேன் அப்படிங்கிற சங்கல்பத்தை நம்ம ஒவ்வொருத்தரும் எடுக்கணும். அதனால தான் மகரிஷி வாழ்த்து கொடுக்கறதுக்கு முன்னால் முதல் வாழ்த்து யார்? தன் வாழ்த்து தான். அதான் ஆட்டோ சஜஷன் சொல்வார்.
சங்கல்பம். அப்போ உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம், இது எல்லாமே நமக்கு கிடைக்கிது அப்படின்னா அந்த மெய்ஞானம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோன்னா அதுதான் மனநிறைவு. அப்போ வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்வையும் நாம் மகிழ்ச்சியாக கடக்க பழகிக்கணும். எப்போவுமே பொதுவாகவே சொல்லுவாங்க, சிரித்து வாழணும் அப்படின்னு. வாழ்க்கையில் நம்ம சிரித்து வாழும் பொழுது நம்மளோட பிரச்சனைகள் நமக்குள்ளே இருந்தாலும் அந்த புன்னகை அப்படிங்கிறது நம்மளோட பிரச்சனைகளை நம்ம மறந்து கடந்து போகிறதுக்கு ஒரு வழிவகை செய்யும். எப்போவுமே சில பேரை பார்த்தோன்னா சொல்லுவாங்க, எப்போவுமே எப்படி இப்படி நீ ஸ்மார்ட்டாக பிரிஸ்காக சிரிச்சிட்டே எப்படி இப்படி ஹாப்பியாக இருக்க அப்படி. ஆனால் அவங்களுக்குள்ளே உள்ள பிரச்சனைகளையும் கடந்து நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோடு அவங்க வாழ்க்கையில் ரன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் மனநிறைவு, மகிழ்ச்சி. அப்போ வாழ்க்கையில் நம்ம துன்ப நிகழ்வுகள் இருந்தாலும் என்னால் அதை கடக்க முடியுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் எப்போ வருதோ அப்போ நமக்குள்ளே இறைநிலை செயல்பட்டுட்ருக்கு, நம்ம அதை உணர்ந்துட்டோன்னு அர்த்தம். அதனால் வாழ்க்கை அப்படின்னா சிக்கல்கள் இல்லாமல் இருக்காது. ஏன்னா உடலில் நோய், உள்ளத்தில் களங்கம், மனதில் குழப்பம், வாழ்க்கையில் சிக்கல் இருந்துகிட்டே தான் இருக்கும் மனித வாழ்க்கையில். நம்ம எப்போ பிறவி எடுத்தோமோ நம்மளோட பதிவுகள் முழுமையாக கழியிற வரை நம்மளோட நிகழ்வுகளை நாம் கடந்து தான் ஆக வேண்டும். ஆனால் ஒவ்வொரு நிகழ்வுகளையுமே நம்ம ஆக்செப்ட் அஸ் it is அப்படிங்கிற நிலையை நம்ம நோக்கி பயணிச்சிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் எப்போவுமே நமக்கு மகிழ்ச்சி தான். ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஒவ்வொரு நாளும் நம்மளை புதுசாக நம்ம மாற்றிக்கலாம். இன்றைக்கி ஒரு நிகழ்வு நடக்குதா கற்றுக்குவோம், இந்த நிகழ்வு நமக்காக நடத்தப்பட்டது, நம்ம கொண்டு வந்தது, அப்போ இதை நம்ம ஏற்றுக்குவோம் அப்படிங்கிறது பழகிட்டோன்னாவே அது மனநிறைவு, மகிழ்ச்சி. இது ஏன் நமக்கு நடக்குது, நம்மளை ஏன் இப்படி நினைக்கிறாங்கன்னு நம்ம நினச்சிட்டோன்னா அதுதான் துன்பம், அது வேண்டாம். நம்ம பதிவு முழுமையாக அகற்றப்படணும்னா இறைநிலை நம்மளை ஒவ்வொரு நிலையிலையும் செதுக்கிட்டுருக்குன்னு அர்த்தம். ஒரு சிற்பி சிலையை செதுக்கணும் அப்படின்னா அவனோட எண்ணம் ஃபுல்லாக அந்த நிலையில் இருக்கணும். அப்போ அந்த நிலையை நோக்கி இருக்கும் பொழுது அந்த சிலை ஒரு வடிவம் பெற்று ஒரு முழு ரூபம் பெறும் பொழுது ஒரு மன நிறைவு அவனுக்குள்ளே வரும், அது ஒரு மகிழ்ச்சி. அப்போ அந்த நிலையை நோக்கி போகிற வரைக்கும் அவனுக்குள்ளே எவ்வளோ இடர்பாடுகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், அந்த அத்தனையும் கடந்து வர மாதிரி தான் நாமும் நம் வாழ்க்கையில் நம்மளோட அனைத்து பிரச்சனைகளையும் கடக்கும் பொழுது ஒரு நிறைவோட, மன நிறைவோட மகிழ்ச்சியாக நம்ம அதை பயணித்தோம் அப்படின்னா வாழ்க்கை நமக்கு இன்பமாகவே இருக்கும். நம்ம துன்பங்களை கடந்து இன்பத்தை நோக்கி போகணும் அப்படின்னா தினமுமே நாம் இன்பமாக இருக்கிறோம். டே டு டே என் வாழ்க்கையில் நான் ஹாப்பியாக தான் இருப்பேன், மகிழ்ச்சியாக இருப்பேன், புன்னகையோடு இருப்பேங்கிற ஒரு சங்கல்பத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் நமக்கு மகிழ்ச்சியே. வாழ்க வளமுடன்.